கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் இனிய வாழ்த்துக்கள். இன்றைய தியானத்திற்காக ஜெபித்த பொழுது தேவன் தந்த வசனம் சங்கீதங்களின் புஸ்தகம் 103ஆம் சங்கீதம் 1ஆம் வசனம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து துதிக்கப்படத்தக்கவர். அவருடைய பிள்ளைகளாகிய நாம், அவரால் சிருஷ்டிக்கப்பட்ட நாம் ஒவ்வொருவரும் அவரை துதிப்பதே நமக்கு தலையாய கடமையாய் காணப்படுகிறது. தாவீது ராஜா சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் நாவு, என் வாய், என் இருதயம் என்று அல்ல, என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. முழு இருதயத்தோடு கர்த்தரை துதி என்று தனக்குத்தானே சொல்லிக் கொள்ளுகிறார். அடுத்த வசனத்தில் சொல்லுகிறார், என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. எதற்காக கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டுமென்றால், தேவன் தனக்கு செய்த நன்மைகளுக்காக தன்னுடைய ஆத்துமாவையும் தன்னுடைய முழு உள்ளத்தையும் நோக்கி தனக்குத்தானே சொல்லுகிறார். இந்த வசனங்கள் நாம் ஒவ்வொருவருக்கும் அது ஏற்புள்ளதாய் காணப்படுகிறது. எதற்காக கர்த்தரை துதிக்க வேண்டுமென்றால், கர்த்தரிடத்திலிருந்து பெற்றுக்கொண்ட நன்மைகளுக்காக. என்னென்ன நன்மைகள் என்று கீழே உள்ள வசனங்களிலே விவரிக்கிறார். அவர் உன் அக்கிரமங்களை எல்லாம் மன்னித்து. நாம் ஒரு தேவனுடைய பிள்ளைகளாக இருக்கிறோம். ஆனாலும் நம்முடைய இருதயங்களிலே காணப்படுகிற ஒரு சின்ன கசப்பு, வைராக்கியம், கோபம், தேவனுக்கு பிரியமில்லாத எண்ணங்கள், வார்த்தைகள், இவை எல்லாமே தேவனுடைய சமூகத்திலே பாவம், அக்கிரமம். தேவனுடைய சித்தத்தை நாம் அறிந்தும் நாம் செய்யாமல் இருப்பது தேவனுக்கு விரோதமாக நாம் செய்கிற பாவம். இதை எல்லாவற்றையும் தேவன் நமக்கு மன்னித்தார். நம்முடைய பாவங்களை நாம் எண்ண போனோமானால் எத்தனை பாவங்கள் இந்த வருடத்திலே நாம் தேவனுக்கு விரோதமாய் செய்திருப்போம். அதையெல்லாம் அவர் மன்னித்தாரே. அதற்காக தம்முடைய ஜீவனை நமக்கு தந்தாரே. உன் நோய்களை எல்லாம் குணமாக்கி, சின்ன ஜலதோஷமோ பெரிய வியாதியோ எல்லாவற்றையும் இந்த வருஷத்திலே அவர் குணமாக்கித்தானே இன்றைக்கு நம்மை இந்த உலகத்திலே உயிரோடே வைத்திருக்கிறார். நம்முடைய நோய்களுக்கு எல்லாவற்றையும் அவருடைய தழும்புகளால், அவருடைய சுகமாக்கும் வல்லமையினாலே நமக்கு சுகம் தந்திருக்கிறாரே. ஒருவேளை நாம் நம்முடைய விசுவாச பலகீனத்தின் நிமித்தம் மருந்துகள் எடுத்தாலும் வேறு ஆதரவுகள் தேடினாலும் தேவனுடைய கிருபையினாலே நாம் வியாதிகள் நீங்கி இன்றைக்கு சுகமாயிருக்கிறோம். உன் பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டு. நம்முடைய உயிரை, பிராணனை எத்தனை தரம் தேவன் அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார். இந்த 11 மாதங்கள், கடந்த 11 மாதங்களை மட்டும் நான் சிந்தித்தோமானால் எத்தனை தடவை தேவன் நம்முடைய பிராணனை அழிவுக்கு விலக்கி மீட்டிருக்கிறார். உன்னை கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்டி, தேவனுக்கு விரோதமாக பாவம் செய்தாலும் அவருடைய கிருபையினாலும் இரக்கங்களினாலும் நம்மை முடிசூட்டி ஏதோ அவருக்கு மிகவும் பிரியமான பிள்ளை என்று நம்மை தேவன் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. மட்டுமல்ல, நன்மையினால் உன் வாயை திருப்தியாக்குகிறார். நமக்கு நல்ல சாப்பாடு தருகிறது மட்டுமல்ல, நம்முடைய நாவை, நம்முடைய வாயை தேவனை துதிக்கும் புதுப்பாட்டை தருகிறார். நம்முடைய நாவில் நல் வார்த்தைகளை தருகிறார். அப்படியே நம்முடைய வாயை நன்மையினாலே தேவன் திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் உன் வயது திரும்ப வால வயது போலாகிறது. நம்முடைய ஆயுசின் நாட்களை தேவன் பெருக பண்ணியிருக்கிறார். இவையெல்லாம் ஒரு மனிதன் நமக்கு செய்ய முடியுமா? ஒரு மனிதன் நம்முடைய அக்கிரமத்தை மன்னிக்க முடியுமா? நம்முடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ண முடியுமா? கிருபையினாலும் இரக்கங்களினாலும் முடிசூட்ட முடியுமா? வியாதிகளை சுகமாக்க முடியுமா? ஆனால் நம்முடைய தேவன் நமக்கு செய்தார். இதற்கு நாம் நன்றியுள்ளவர்களாயிருந்து நம்முடைய முழு இருதயத்தோடும் முழு ஆத்துமாவோடும் நாம் முழு பலத்தோடும் தேவனில் அன்பு கூர்ந்து அவருக்கு நன்றி செலுத்துவோம், ஸ்தோத்திரங்களை செலுத்துவோம். கர்த்தர் தாம் அந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். எங்களை கிருபையா நேசித்து பாதுகாத்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த நல்ல நாளுக்காக நன்றி. தேவன் எங்களுக்கு செய்த சகல நன்மைகளுக்காகவும் நன்றி நிறைந்த இருதயத்தோடு உம்மை துதிக்க கிருபை தாங்க. நன்றி பரிசுத்த ஆவியானவரே. துதி கன மகிமை உமக்கே செலுத்துகிறோம். மீட்பர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இன்ப நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அன்புள்ள பரமபிதாவே, ஆமென். God bless you.